இன்டர்வியூ அல்லது முக்கியமான தருணங்களில் வாய் துர்நாற்றம் ஏற்பட்டால் நமது எதிரில் இருக்கும் நபருக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம். நாம் வெளியில் செல்லும் போது உடை மற்றும் வெளி அழகை எந்த அளவிற்கு கவனிக்கின்றோமோ அந்த அளவிற்கு நம் உடல் ஆரோக்கியத்தையும் கவனமாக உற்று கவனிக்க வேண்டும். வாய் துர்நாற்றம் மருத்துவ ரீதியாக halitosis என்று அழைக்கப்படுகிறது. மேலும் வாய்வழி சுகாதாரத்தை பராமரிக்க நாம் எவ்வளவு முயற்சித்தாலும் இது ஒரு சங்கடமான மற்றும் தொடர்ச்சியான பிரச்சினையாக இருக்கலாம். ஒரு நாளைக்கு 2 முறை பல் துலக்குவது வாய் துர்நாற்றத்தை போக்குவதில் முக்கிய பங்கு அளிக்கிறது என்றாலும், நிலையான துர்நாற்றம் மோசமான பல் சுகாதாரத்தையும் தாண்டி சில அடிப்படை உடல்நலப் பிரச்சினைகளை குறிக்கலாம். சுவாச அமைப்பில் தொற்று நோய், மூச்சுக்குழாய் அழற்சி, சைனசிடிஸ் மற்றும் நிமோனியா போன்ற சுவாச நோய் தொற்றுகளானது வாய் துர்நாற்றத்திற்கு வழிவகுக்கும். இந்த நோய் தொற்றுகள் ஏற்படும் போது சுவாச குழாயில் பாக்டீரியாக்கள் அதிகமாகி துர்நாற்றம் வீசும் மூலக்கூறுகளை உருவாக்கி அவை மூச்சுவிடும் போது வெளியிடப்படுகின்றன. செரிமான அமைப்பில் உள்ள சிக்கல்கள், acid reflux, gastroesophageal reflux disease, gastroesophageal reflux disease, GERD மற்றும் வயிற்றுப்புண்கள் போன்ற செரிமான கோளாறுகள் halitosis குறைபாட்டை உருவாக வழிவகுக்கும். ஸ்டொமக் ஆசிட் உணவுக் குழாயில் மீண்டும் பாயும் போது ஆசிட் reflux ஏற்படுகிறது. இது வாயில் துர்நாற்றத்தை ஏற்படுத்த வழிவகுக்கிறது. அடிலைடு பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் கர்ட் உடைய நபர்கள் மற்றவர்களுடன் ஒப்பிடும்போது ஹலிடோசிஸால் பாதிக்கப்படும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்று கண்டறியப்பட்டது. சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் என்பது உயர் இரத்த சர்க்கரை அளவுகளால் ஏற்படுகிறது. இது வாய் துர்நாற்றம் உட்பட பல்வேறு சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். கடுமையான சர்க்கரை நோயாளிகளின் சுவாசத்தில் அசிட்டோன் மூச்சு எனப்படும் ஒரு தனித்துவமான பழ வாசனையை ஏற்படுத்தும். ஜவுர்னல் ஆஃப் டியாபெட்டிஸ் இன்வெஸ்டிகேஷன் இதழில் வெளியிடப்பட்ட ஆய்வில் சர்க்கரை நோய்க்கும் வாய் துர்நாற்றத்துக்கும் இடையே உள்ள தொடர்பை உறுதிப்படுத்துகிறது. இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதே வாய் துர்நாற்றத்தை குணப்படுத்த ஒரே வழியாகும். சிறுநீரக நோய். உடலில் இருக்கும் கெட்ட நீர் சிறுநீரகத்தில் கலக்கும் போது சிறுநீரகம் பாதிக்கப்படும். இது இரத்தத்திலும் டாக்ஸின்ஸ் கலக்க காரணமாக இருக்கும். இதனால் யூரிமிக் breath எனும் வாய் நாற்றம் ஏற்படுகிறது. இதனை லாஸ் ஏஞ்சல்ஸ், கலிபோர்னியா பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் நடத்திய ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. நோய் பாதிப்பின் அறிகுறியாகவும் இந்த வாய் நாற்றம் இருக்கலாம் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். கல்லீரல் பாதிப்பு, ஃபேட்டி லிவர் உள்ளிட்ட கல்லீரல் பாதிப்புகளால் கூட வாய் துர்நாற்றம் ஏற்படலாம் என்று கூறப்படுகிறது. உடலில் நச்சுகள் குவிவதால் வாய் துர்நாற்றம் ஏற்படலாம். கல்லீரல் சரியாக செயல்படாதபோது அவை உடலில் தேங்கலாம். இது சுவாசத்தில் துர்நாற்றத்திற்கு வழிவகுக்கும். எனவே பலமுறை வாயை சுத்தம் செய்தும் வாய்நாற்றம் சரியாகவில்லை என்றால் அதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர்.